வேலும் மயிலும் சேவலும் துணை. அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் மாரீஸ்வரி. நாற்பத்தி எட்டு நாள் வேல்மாறல் பூஜையில இன்னைக்கு நாற்பத்தி எட்டாவது நாளுங்க. முருகப்பெருமானின் நல் ஆசியுடனும் உங்களுடைய பெரும் ஆதரவுடனும் நாற்பத்தி எட்டு நாள் வேல்மாறல் பூஜையில நாற்பத்தி எட்டாவது நாள் பூஜையை மிகச்சிறப்பாக முடிச்சு வச்சிட்டோங்க.
வேல்மாறல் பூஜையை முடிக்கிறதுக்கு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே திருச்செந்தூரில் இருக்கிற முருகப்பெருமான் எங்களுக்கு அழைப்பு கொடுத்துட்டாருங்க.
சரியா திங்கக்கிழமை நம்மளுடைய வேல்மாறல் பூஜை நிறைவு பெறுதுங்க. அதுக்கு அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை மத்தியானமாக எங்கள் வீட்டுக்காரர் திருச்செந்தூர் கிளம்பிட்டாருங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து. பொதுவாக ஐயப்பன் சுவாமி திருக்கோயிலுக்கு போகிற பக்தர்கள் தான் நாற்பத்தி எட்டு நாள், அதாவது ஒரு மண்டலம் விரதம் இருந்து பூஜை பண்ணி கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க நாற்பத்தி எட்டு நாள் பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா. அந்த மாதிரி முருகப்பெருமானுக்கு நான் நாற்பத்தி எட்டு நாள் வேல்மாறல் பூஜை பண்ணி அதுக்கு அடுத்த நாளே என்னுடைய கணவர் வந்து திருச்செந்தூர் போனது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி தரந்த விஷயமா இருந்துச்சுங்க. இது எப்படி இருந்துச்சுன்னா, என்னுடைய நாற்பத்தி எட்டு நாள் பூஜையை முருகப்பெருமான் ஏற்றுக்கிட்டாரு அப்படின்றதுக்கு இதை விட வேற என்னங்க வேணும்? என்னுடைய அப்பா கூட இதை தாங்க சொல்லிகிட்டே இருந்தார். நீ நாற்பத்தி எட்டு நாள் வேல்மாறல் பூஜை பண்ண அடுத்த நாளே மருமகன் திருச்செந்தூர் கோயிலுக்கு போகிறாரு, இது எத்தனை பேருக்குமா அமையும், இதெல்லாம் முருகப்பெருமானுடைய அதிசயத்தில் ஒன்றுமா அப்படின்னு சொன்னாருங்க. என்னுடைய பூஜையை பற்றி நானே சொல்கிறத விட இப்படி அம்மா அப்பா என்னுடைய பூஜையினால தான் எங்கள் வீட்டுக்கார் வந்து திருச்செந்தூர் போனார், முருகப்பெருமான் எங்களை கூப்பிட்ருக்காரு அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு பேர் சொல்லும்போது அது எனக்கு இன்னும் ரொம்ப மகிழ்ச்சியை தந்துச்சுங்க. முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து செஞ்ச இந்த பூஜை எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியை தந்துச்சுங்க. ஒவ்வொரு நாளும் புதிதாக தொடங்கின மாதிரி தாங்க நான் பூஜையை பண்ணுவேன். எந்த ஒரு நாளும் சலிப்பு சங்கடம் இல்லாமல் முழு பக்தியோட முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணி தீபதூப ஆராதனைகளை காட்டி மலர்களை தூவி அர்ச்சனை பண்ணிக்கிட்டேங்க.
இன்னைக்கு வேல்மாறல் பூஜையில் நாற்பத்தி எட்டாவது நாள் அப்படின்றதுனால ஒரு பத்து பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு பாசிப்பருப்பு பாயாசம் செஞ்சு முருகப்பெருமானுக்கு பிரசாதமாக படைச்சிட்டு பக்கத்தில் இருக்கிற எல்லாருக்குமே பிரசாதத்தை கொடுத்தேங்க. முருகப்பெருமானுக்கு எப்பயும் போல பாலாலையும் தயிராலையும் மஞ்சள் நீராலையும் அபிஷேகம் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. முருகப்பெருமான் இந்த நாற்பத்தி எட்டு நாள் பூஜை பண்ணனால மட்டும் இல்லைங்க, அதுக்கு முன்னாடி இருந்தே நிறையா என்னுடைய வாழ்க்கையில் இருக்க பிரச்சனைகளை தீர்த்து அதற்கான நல்ல ஒரு வழியும் கொடுத்துருக்காருங்க.
இருந்தாலும் இந்த நாற்பத்தி எட்டு நாள் வேல்மாறல் பூஜையில் எனக்கு என்னென்ன மகிமை பண்ணாரு அப்படின்னு இந்த வீடியோவில் பேசலாங்க. நாங்கள் குடியிருக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே ஒரு சின்ன கடையை பிடிச்சி அதில் பெண்களுக்கு தேவையான ஆடைகள் அனைத்தையும் வாரம் வாரம் லோனுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தேங்க. அந்த மாதிரி ஒரு ரெண்டு மாதம் கடை நல்லா தாங்க போய்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, அப்படியே கடைக்கு சரக்கு வாங்கி போட முடியாத நிலைமை வந்துருச்சுங்க. அதனால் சரி கடையை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நாங்கள் இருந்தோம். ஆனால் முருகப்பெருமான் அந்த தோல்வியிலிருந்து என்னை மேலே தூக்கி விட்டுட்டாருங்க. இப்போ மறுபடியும் கடைக்கு சரக்கெல்லாம் வாங்கி போட்டு வியாபாரத்தை புதிதாக தொடங்கிட்டோங்க. இன்னொரு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, என்னுடைய பையன் ஒரு வயதாகியும் நடக்காமல் இருக்கிறான் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அதுக்கப்புறம் வேல்மாறல் பூஜை பண்ணும்போது தாங்க என்னுடைய பையன் சின்ன சின்ன எட்டுகளாக வச்சு இப்போ நடக்க பழகிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அதை எதிர்கொள்கின்ற மனநிலையை முருகப்பெருமான் எனக்கு கொடுத்துருக்காருங்க. நிதானமாக எதையுமே பொறுமையாக யோசித்து செயல்படணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தையும் கொடுத்துருக்காருங்க. என்னுடைய கோபத்தை ரொம்ப ரொம்ப குறைச்சிருக்காருங்க. நம்ம கிட்ட இருக்கிற தீமைகளை அனைத்துமே இந்த வேல்மாறல் பூஜை விலக்கி வச்சிருங்க. என்னுடைய உடம்புல பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கிறனால எனக்கு குழந்தை பிறக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மனநிலையில் நானும் என்னுடைய கணவரும் எங்கள் அப்பா அம்மாவும் இருந்தோங்க. ஆனால் முருகப்பெருமான் அதெல்லாம் தவிடு பொடியாக்கி ஒரு அதிசயத்தை நிகழ்த்திட்டாருங்க. அதனாலேயே என்னுடைய பையனுக்கு முருகனுடைய பேரான தீரன் அப்படின்ற பேரை கொஞ்சமாக மாற்றி ஆதீரன் அப்படின்னு நான் பேர் வச்சிருக்கேங்க. நியூமராலஜி படிலாம் இந்த பேர் வைக்கலைங்க. வயிற்றுக்குள்ளே இருக்கும்போதே அஞ்சாவது மாதமே இது முருகன் தான், இது குட்டி முருகன் தான், அதனால் ஆதீரன் அப்படின்ற பேரை நாங்கள் அப்போவே செலக்ட் பண்ணிட்டோங்க. இந்த வேல்மாறல் பூஜையின் முடிவில் எனக்கு மற்றும் என்னுடைய குடும்பத்துக்கும் இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, நான் மறுபடியும் கர்ப்பமாக இருக்கிறேங்க. முதல் குழந்தை பிறந்ததே முருகனுடைய அதிசயம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த எனக்கு மறுபடி முருகனுடைய அருளால் என்னுடைய வயிற்றுல ஒரு குட்டி முருகன் இருக்காருங்க இப்போ. இதனால தாங்க என்னால் தொடர்ந்து வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேங்க, நான் இந்த வீடியோ பேசும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன் அப்படின்னு. அன்னைக்கு தாங்க நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணோம். ஹாஸ்பிட்டல் போக வர இருக்கவும் தாங்க வீடியோவை தொடர்ந்து பண்ண முடியலை. என்னுடைய சேனலில் அடுத்தடுத்து ப்ரெக்னென்சி அப்டேட் பண்ணுறேங்க. மறக்காமல் என் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.